வணக்கம், நான் வேலு. நாம் இப்போ எங்கே இருக்கோம்னா ஆந்திரா மாநிலத்தில் வைசாக் விசாகப்பட்டினத்தில் இருக்கோமுங்க. முதல்ல 2 எபிசோடு பார்த்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் நாம் எப்படி வைசாக் வந்தோம், ஹாஸ்டல் எப்படி புக் பண்ணோம், எப்படி புக் பண்ணி தங்கிட்டு நம்ம வெளியே சுற்றி பார்க்க வந்தோங்கிறத பார்த்துருப்பீங்க. இப்போது நம்ம முக்கியமாக ஒன்றை பார்க்க போகிறோம். நீர்மூழ்கி கப்பலுங்க. நீர்மூழ்கி கப்பலை பழைய காலத்தில் ஓடி இருந்ததை இப்போ மியூசியமாக வச்சுருக்காங்க. அதை பார்க்கத்தான் வந்திருக்கிறோம். கிளைமேட்டு செம்ம சூப்பராக இருக்குங்க. நம்ம இது வந்து ஆர்கே பீச் பக்கத்தில் நம்ம இருக்கிறோம். பீச் பார்த்து முடிச்சாச்சு. முந்தின எபிசோடு பார்த்தவங்களுக்கு தெரியும். பார்த்து முடிச்சுட்டு அந்த மியூசியம், அதாவது நீர்மூழ்கி கப்பல் மியூசியத்தை பார்க்க போகிறோம். பக்கத்தில் வந்துட்டோம். வாங்க பக்கத்தில் போய் காமிக்கிறேன் உங்களுக்கு. போகிற வழியில் பீச் ஓரமாக ரைட் சைடில் நிறைய சிலைகள் வச்சுருக்காங்க. எல்லாம் தெலுங்குல இருக்கனால ஒன்றும் சொல்ல முடியல. வாங்க போகலாம். என்ட்ரன்ஸ் ஃபீஸ் உண்டா, ஓப்பனில் இருக்கா இல்லையாங்கிறது தெரியல. பக்கத்தில் போய் பார்த்தா தான் தெரியும். இருந்துச்சுன்னா கண்டிப்பாக உள்ளே போய் சுற்றி பார்க்குறோம். அப்படி இல்லைன்னா வெளியே மேலோட்டமாக சுற்றி பார்த்து அப்படியே பக்கத்தில் கலங்கரை விளக்கம் இருக்குது, அதுக்கிட்ட போய் பார்த்துட்டு அப்படியே கிளம்பலாம். வாங்க போகலாம். பக்கத்தில் வந்துட்டோம், காமிக்கிறேன். வந்தாச்சுங்க நீர்மூழ்கி கப்பல். நம்ம ரோட்டுக்கு இந்த பக்கம் இருக்கோம். நம்ம ரோட்டை கிராஸ் பண்ணி அந்த பக்கம் போகணும். எப்படி போகிறது? அந்த பக்கம் ஒரு வழி இருக்குது, அதை விட்டாச்சும் அந்த பக்கம் இருக்குது. அந்த பக்கம் போயிடும். இதுதான் அந்த நீர்மூழ்கி கப்பல் மியூசியம். என்ட்ரன்ஸ் எந்த பக்கம் இருக்குன்னு தெரியல, நான் அந்த இருக்குன்னு நினைக்கிறேன். போகலாம். உள்ளே போய் டிக்கெட் எடுத்துகிட்டு அப்படியே உள்ளே போய் பார்க்கலாம். போகலாமா? இதுதான் அந்த நீர்மூழ்கி கப்பல். உள்ளே என்ட்ரன்ஸுக்கு போக போகிறோம். ரோட்டை கிராஸ் பண்ணி போகணும். தூரமாக நின்று ஃபுல் வியூ தெரியுற மாதிரி ஒரு ஃபோட்டோ எடுத்தோம். எடுத்துகிட்டு இப்படி கிளம்பி போய்கிட்டு இருக்கோம். உள்ளே போகலாம். அதுவும் அந்த பக்கம் தான் ரோட்டை கிராஸ் பண்ண வழி இருக்குது. உள்ளே போய் டிக்கெட் எடுத்து போகலாம். பார்க்கலாம், நம்பிக்கை இருக்குது, பார்ப்போம். வந்தாச்சுங்க மியூசியம் என்ட்ரன்ஸுக்கு. கேட் பூட்டியிருக்காங்க, என்னென்னு கேட்கலாம். டைமிங் என்னன்னா 2 o'clock. Entrance ఇక్కడే, అక్కడ ఎంట్రన్స్. టికెట్ ఎంతనా? Okay okay. Ticket 2 மணிலேருந்து 8:30 மணி, காலைல 10 to 12:30, 2 to 8:30 போகலாம். என்ட்ரன்ஸ் அந்த டிக்கெட் அங்கே எடுக்கணும். க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. 2 மணிக்கு சாப்பிட்டுட்டு போகலாம். அப்படி சாப்பிடலை. நான் அதில் ஒரு சின்ன ஒரு கையேந்தி பவன் மாதிரி இருக்குது. இங்கே ஒரு பெரிய ரெஸ்டாரண்ட் இருக்குது. நம்ம எதுலேயே சாப்பிட்லாம். மெலிச்சிருக்க மாதிரி தெரியுது. 4 பேர் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. 4 பேர் சாப்பிட்ற இடத்துக்கே போய் சாப்பிடுவோம். வேறு பக்கம் ஒருத்தர் சாப்பிட்ற மாதிரி தெரில. சாப்பிட்டுட்டு போகலாம் உள்ள. அந்த பக்கம் இருக்குது மியூசியம், பார்த்தா தெரியும் நினைக்கிறேன். ஒரு சிக்கன் பிரியாணி சொல்லியிருக்கோம், 190 ரூபாயாம். வரட்டும், சாப்பிட்டு பாட்டு டேஸ்ட் எப்படின்னு சொல்லுதேன். சிக்கன் பிரியாணி வந்துடுச்சு, சாப்பிட்லாமா? பசிக்கு சாப்பிட்டுக்கலாம், வேறு ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. சாப்பிட்டு முடிஞ்ச அளவுக்கு சாப்பிட்டு டைம் பாஸ் பண்ணிட்டு 2 மணிக்கு என்ட்ரன்ஸ் போவோம். ஒரு வழியாக சாப்பிட்டு முடித்தாச்சு ஒரு அரை பிரியாணியை. மணி எத்தனை, 1:15 இருக்குமா? மணி 1:15 ஆகுது. இன்னும் 45 நிமிஷம் இருக்குது. இப்போ இந்த நீர்மூழ்கி கப்பலுக்கு பின்பக்கத்தில் வந்து நிற்கும். ஒரு வியூ பார்த்து போகலாம், ஒரு ஃபோட்டோ எடுத்து போகலாம்ட்டு இப்படி நடந்து போமா. கிடைக்கிற சாப்பிட்டுக்க வேண்டியதான் அரை வயத்துக்கு. அப்படியே சாப்பிட்டுட்டு 2 மணிக்கு ஓப்பன் பண்ணாங்க, உள்ளே போகலாம். இப்போ அப்படியே பின்பகுதியில் வந்து ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு ஃபுல் வியூ பார்த்துட்டு ஒரு ஃபோட்டோ எடுத்துகிட்டு போகலாம்ட்டு, தம்பளை நோக்கி ஒரு ஃபோட்டோ எடுத்து போகலான்ட்டு இந்த பக்கமாக வந்தேன். இந்த பக்கமாக உள்ளே கூட்டி போய் அந்த பக்கமாக வெளியே கூட்டு வருவாங்கன்னு நினைக்கிறேன். பார்ப்போம், நல்லா காட்டுறேன். செம்ம சூப்பராக இருக்குல்ல. அதான் அந்த பக்கம் கலங்கரை விளக்கம் ஒன்று இருக்குது, அப்படியே போகலாம். முடிச்சுட்டு ஃபஸ்ட்டு இதை பார்ப்போம். மணி 1:55 ஆச்சுங்க. அப்படியே என்ட்ரன்ஸ் பக்கம் போகலாம். டிக்கெட் எடுத்துச்சு சம்மரின் மியூசியம் பார்க்க ரொம்ப ஆவலோட இருக்கேன். உள்ளே எப்படி இருக்குன்னு தெரியணும்னு ஒரு ஆசையில் இருக்கேன். பார்ப்போம் உள்ளே போய். இன்னும் 5 நிமிஷத்தில் கவுண்டர் ஓப்பன் பண்ணிடுவாங்க. அதான் தெரியுது பாருங்கள் உள்ளே. நம்ம அப்படியே வெளியே போய் உள்ளே போகணும். ரொம்ப ஆவலோடு இருக்கேன், உள்ளே போய் பார்ப்போம். சம்மரின் மியூசியம், நீர்மூழ்கி கப்பல் மியூசியம். அதுக்கு ஆப்போசிட்லேயே ஃப்ளைட் மியூசியம் ஒன்று இருக்குங்க. இதை முடிச்சுட்டு அதை பார்க்க போகலாம். இது நல்லா இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அதை பார்ப்போம். இது எப்படி இருக்குன்னு தெரியல. ஃப்ளைட் உள்ளே என்னென்ன இருக்குங்கிறது மியூசியம் மாதிரி அந்த பக்கம் வச்சுருக்காங்க ஆப்போசிட்டில், அதையும் பார்ப்போம். போகலாமா உள்ள? இன்னும் கேட்டு திறக்கலைங்க, எல்லோரும் வெளியே தான் நிற்கிறாங்க. டிக்கெட் எடுத்துகிட்டு உள்ளே போகலாம்.
திங்கட்கிழமையிலேருந்து சனிக்கிழமை வரைக்கும் 2 மணிக்கு பிறகு தான் ஓப்பன் பண்ணாங்க. ஞாயிற்றுக்கிழமை மட்டும்தான் காலையில் 8:30லேருந்து 10 மணிலேருந்து இருக்குது. 10 மணிலேருந்து 12:30, பிறகு 2 மணிலேருந்து 8:30. மற்ற நாட்களில் திங்கள் மண்டே டு சாட்டர்டே 2 மணிக்கு பிறகு தான் இது ஓப்பன் ஆகுது, பார்த்துக்கோங்க. சம்மரைன் மியூசியம் இதுதான் என்ட்ரன்ஸு. அப்படியே போகலாம் உள்ளே. கேட்டு ஓப்பன் பண்ணிட்டாங்க, மக்கள் உள்ளே போயிட்டுருக்காங்க. நம்ம உள்ளே போய் டிக்கெட் எடுத்து கிளம்பலாம். டிக்கெட் எடுத்தாச்சுங்க. ஒரு நபருக்கு 100 ரூபா, கேமராவுக்கு வீடியோ கேமராவுக்கு 200 ரூபா, ஃபோட்டோ கேமரா மொபைலுக்கு 50 ரூபா, வீடியோ கேமராவுக்கு 200 ரூபா கேட்குறாங்க. ஃபுல்லாக வீடியோ எடுக்கிறதுக்கு. உள்ளே வந்துட்டோம். எப்பா என்னம்மா இருக்குன்னு பாருங்கள், செம்மையாக இருக்குல்ல. ரொம்ப எக்ஸைட்டிங்காக இருக்குது உள்ளே போய் பார்க்குறதுக்கு, ஆர்வமாக இருக்கேன். வாங்க அப்படியே உள்ளே போகலாம். ஒரு பெரிய திமிங்கலம் படுத்து கிடக்க மாதிரி இருக்குங்க. அம்மா நிதானமாக போய் பார்ப்போம். ஃபோட்டோ எடுத்துகிட்டு போவோமா? அதில் வந்து பக்கத்தில் வந்துட்டோங்க. எவ்வளோ ஹைட்டில் இருக்குது பாருங்கள். நம்ம நிற்க இடம் இவ்வளோ ஹைட்டில் இங்கே இந்த ஒரு ஆள் நிற்க பார்த்தா தெரியும் நினைக்கிறேன், உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும் எவ்வளோ ஹைட்டில் இருக்குன்னு. செயின் வேறு போட்டிருக்காங்க. செயினை பாருங்கள். இது நங்கூரம், மேலேருந்து நங்கூரம் போட்டிருக்காங்க நிப்பாட்டுறதுக்கு. எல்லாம் ஓடிக்கிட்டு இருந்தாங்க, கிட்டத்தட்ட 50 வருஷமாக ஓடிக்கிட்டு இருந்தது. அதுதான் மியூசியமாக வச்சுருக்காங்க. அப்படியே உள்ளே போகலாம். போகலாமா? என்ட்ரன்ஸ் கொடுத்து போகலாம் உள்ள. ரொம்ப ஆவலோடு காத்துக்கிட்டு இருக்கேன் உள்ளே போகிறதுக்கு. ஃப்ளைட் ஏறும்போது கூட எப்படி எதிர்பார்த்து உள்ளே ஏறல. இங்கே பாருங்கள், ஒரு திமிங்கலத்துக்குள்ளே போக போகிறோம். செம்ம எக்ஸைட்டிங்காக இருக்குது. போகலாம் உள்ள. டிக்கெட் கேட்பாங்களோ?
आगे चलते रहिए, आगे और
என்னம்மா இருக்குது பாருங்கள். உள்ளே வந்தாச்சு. ஃபுல்லாக மிஷினரி.
आइए सामने से आइए इधर।
இது ஒரு பாம் மாதிரி தெரியல. ப்ளீஸ் don't touch, எதுவுமே டச் பண்ணக்கூடாது.
चलो चलो
மாலுமி தான் பொம்மை மாதிரி செஞ்சு வச்சுருக்காங்க.
अभी पूरा अच्छा होती निकल।
இன்ஜினை பாருங்கள்.
ये सिर्फ फोटो लेने का, फोटो का टिकट लिए हैं।
அப்படியே படபடங்க நினச்சி போகலாம். இது ஏதோ பாம் மாதிரி இருக்குது. ஏசி போட்டிருக்காங்க, அப்பவும் ஒரு மாதிரி
जाओ ऊपर में खड़ा हो जाओ, सबको जाओ, जल्दी जाओ, जल्दी जाओ,
பைலட்டு, அதாவது கேப்டனோட படம் இது.
जल्दी चलो चलो चलो, अंदर में गाइड नहीं
கேப்டன் நமக்கு இந்த கப்பல் ஓடி இருந்தது. இந்த ஃபோட்டோ பார்த்தா தெரியும் நினைக்கிறேன். இது உங்களுக்கு
ये कौन बताई इंडियन।
ஃபுல்லாக மிஷினரி.
दिखा था सब कोई।
இதுதான் டவுட்டாக இருக்குது, இது பாமா இல்லைன்னா வேறு எதுமா அப்படின்னு.
चलो चलो, अब अंदर में रुको आराम से, चलो।
சரி, இங்கேருந்து ஒரு ஃபோட்டோ எடுத்து அப்படி கிளம்பலாம். ஒரு ஆள் நடந்து போகிற கூட இடம் இல்லை, அவ்வளோ சின்னதாக இருக்குது. வெளியே இருந்து பார்க்கல எவ்வளோ பெரிய திமிங்கலம் மாதிரி இருந்துச்சு. இங்கே பாருங்கள், இவ்வளோ தான் இடம். இங்கே ஒரு ஆள் நிற்கலாம், அங்கே ஒரு ஆள் நிற்கலாம், இவ்வளோக்குள்ளே இருக்குது.
आगे नहीं जा रहा कोई।
இங்கேருந்து இவ்வளோ தான் இருக்குது. ஃபுல் மிஷினரி. எப்படி ஆப்ரேட் பண்ணி எப்படி போனாங்கன்னு தெரியல. உள்ள போகலாம். Can wash பண்ணுதுங்க, தெரியுது உங்களுக்கு? உள்ள போகலாம்.
ये लोग आगे क्यों नहीं थी?
கேப்டனோட கேபின் இது. இது உள்ளதாக இருந்து ஆப்ரேட் பண்ணியிருக்காரு. அந்த ஃபோட்டோவில் இருக்காரே அவர் தான் கேப்டன். ஒரு பொம்மை மாடல் மாதிரி வச்சுருக்காங்க. அவரோட ட்ரெஸ்ஸு, அவருக்கு பெட்டை பாருங்கள், எவ்வளோ சின்ன ரூம்பு.
है ना?
அந்த சின்ன ரூமில் அவருக்கு ஒரு பெட்டு கொடுத்துருக்காங்க, ஒரு சின்ன சேரு. ரொம்ப அருமையாக பண்ணியிருக்காங்க.
रूम है, देखो कितने छोटे से रूम में रहना पड़ता है। ये बेड दिखा उनका बेड, वो बैठे उसके पीछे उनका बेड है, वो छोटे छोटे कैबिनेट्स में उनका सामान है, वो यूनिफॉर्म लटक रहा है उनका पीछे।
இவரும் வைஸ் கேப்டன் மாதிரி நினைக்கிறேன், ஆப்ரேட் பண்ணிகிட்ருக்காரு பொம்மையை வச்சுக்கிட்டு.
इतने छोटे रूम में रहते थे वो।
ஒரு ஆள் நிற்கலாம், ரெண்டு ஆள் நிற்கலாம், அவ்வளோதான் இடம் இருக்குது.
ये सोनार सेट है, ये डिटेक्ट करते हैं दूसरे करने के लिए।
அதுக்குள்ளே உள்ளேயும் பண்ணியிருக்காங்க. ரெஸ்ட் ரூம்பு, பெட்ரூமுங்க. 2 பெட்டு போட்டிருக்காங்க. ட்ரெயினில் இருக்க மாதிரி, அதை விட சின்னதாக இருக்குது.
अब देखो
அதில் படுத்துருக்கும் போது தெரியும். இங்கிட்டு ஒரு ஆள் படுத்துக்கலாம்னு நினைக்கிறேன். 3 பெட்டு இருக்குது.
कितनी छोटी जगह होती है देखो उनके रहने सोने के लिए,
இதில் ஒரு ஆள் படுத்துக்கலாம், அதில் 2 பேர் படுத்துக்கலாம். தெரியுதா உங்களுக்கு?
इतनी छोटी जगह में रहते होंगे अपने।
ஃபுல் மிஷினரி.
देखो कितने छोटे, सब एक के ऊपर एक बेड लगाए हैं, इतने में ही सो जाते हैं।
அப்பா,
और यहाँ पे उनके कैबिनेट्स हैं उसके इस तरफ। हाँ
இங்கே ஒரு 2 பெட்ரூம் இருக்குது. 1 2 3 பெட்டு போட்டிருக்காங்க இதுக்குள்ளே. சின்ன ரூம்பு.
ये देखो उनके खाने की जगह, ये उनका फूड का है ना, कितना छोटा छोटा पहले और उनके रहने की अकोमोडेशन है।
இது டைனிங் ஹால். வாழைப்பழம், ஆப்பிள், இட்லி எல்லாம் வச்சுருக்காங்க.
4 ऑफिसर रहते देखो यहाँ के यहाँ है ना, और वो देखो छोटे छोटे कैबिनेट्स हैं, उसमें रह लेते हैं।
ஒரு சின்ன டிவி இருக்குது. கிளாஸு, பிளேட்டு எல்லாம் உள்ளே வச்சுருக்காங்க. 2-4 பேர் உட்காந்து சாப்பிட்லாம், அந்தளவுக்கு சின்ன ரூம்பு. தெரியுதா? சாப்பிட்டுட்டு இருக்காங்க.
फिर क्या, ये देखो छोटा सा टीवी है,
வாழைப்பழம் இருக்குது, ஆப்பிள் கட் பண்ணியிருக்கு, மாம்பழம் இருக்குது, இட்லி, சாக்லேட் இட்லி.
पानी के और ड्रिंक के। डैडी मत यार ऐसी बातें मत बोलो। हाँ वही वही, वो यहीं पे थोड़ा रिक्रिएशन करते होंगे, अपना फ्री टाइम यूज करते होंगे।
और एक और बेडरूम है।
இதில் ஒரு பெட்ரூம் இருக்குது. அதே டைனிங் ஹால் தான். இப்போ ஏசி வச்சுருக்காங்க.
यहाँ पे एक और अंकल सो रहे हैं।
ஏசிலேருந்து வருது.
ये चीफ इंजीनियर का कैबिन है अलग से, जो इंजीनियर होता है ना, चीफ इंजीनियर, ठीक यहाँ से पर हमें तो पड़ेगा झुकना।
மிஷினரி பாருங்கள். அப்பா
ये देखो यहाँ से ऊपर चढ़ के जाते हैं। I think यहाँ अंदर से कंपार्टमेंट नंबर 3 है अलग से।
ஃபுல்லாக மிஷினுங்க. உள்ள ஒரு ஆள் இருந்து வேலை பார்த்துட்டு இருக்காரு.
यहाँ अंदर भी कुछ है, नेविगेशन कॉम्प्लेक्स है ना, वहाँ से वो लोग रास्ता मैप बनाते हैं।
பாத்ரூம் பாருங்கள். நீர்மூழ்கி கப்பல் பாத்ரூம், ஹேண்ட் வாஷு,
ऊपर जाते हैं।
हाँ ना, यहाँ से ऊपर जाते हैं।
பாத்ரூமு. இவ்வளோ சின்ன இடத்துக்குள்ளே இவ்வளோ மிஷினரி ஃபுல்லாக பாத்ரூம் வச்சுருக்காங்க.
थोड़ा आगे हो जाओ।
यहाँ से ऊपर गया था।
करना नहीं चाहिए, don't touch anything. Main
ஸ்பீடாக மீட்ரு எவ்வளோ ஸ்பீடு போகுதுன்னு பார்க்கறதுக்கு இதுவும் தான் வச்சுருக்காங்க.
है ना, ये
देखते हैं ना आज।
ஒன்று ஒன்றுக்கும் லைட்டு எப்படி எப்படி வேலை செய்யுங்க செக் பண்ணுறதுக்குன்னு நினைக்கிறேன்.
सिस्टम।
हाँ बोल बेटा, क्या बोल रही है तू?
सारे लोग निकल आओ फिर अभी इधर।
அங்கே அங்கேருந்து ஏசி வந்துக்கிட்டு இருக்குது. பரவாயில்ல. ஃபுல் மிஷினரி
एयर इंडिकेशन फ्लैप है। हाँ मुझे झुकना पड़ेगा।
அவ்வளோதான் நினைக்கிறேன். இன்னும் இருக்கா முடிஞ்சான்னு தெரியல, பார்ப்போம்.
टॉर्पीडो चलाने वाली मशीन डक डक कर रहा ना,
அப்படியே இப்போ வெளியே போவோம். கீழே மோட்ருஸ் இந்த மாதிரிலாம் கீழே இருக்குங்க.
हाँ तो यहाँ फोन यूज हो सकता है, यहाँ हो सकता है क्या फोन यूज
அப்போ குனிஞ்சு குனிஞ்சு தான் போட்டு இருக்குது. நம்ம போக முடியாது. பாருங்க, தலை தட்டும். குனிஞ்சு அப்படியே இந்த பக்கம் வர வேண்டியிருக்கு.
करते हैं, उसको मैसेज भेजते हैं, है ना, वो है ना सोनार
ரேடியோ சம்மந்தமான வேலைகள் பார்க்குற கேப்டன்.
इंडियन सबमरीन अच्छी और बहादुर
होता ही है नॉर्मली 6 पेटियां।
इतना बड़ा बड़ा घर रहता है, उनको पीछे से सबमरीन में रहने वाले को सबसे छोटी जगह रहना पड़ता है।
இதில் 4 பெட்டு போட்டிருக்காங்க.
एक नंबर
கடலில் இறங்கி உள்ளே முங்கி பார்க்குறதுக்கு
ये क्या है,
அங்கே ட்ரெஸ் எல்லாம் போட்டு பார்க்கறதுக்கு உண்டான இது. ஆக்சிஜன் சிலிண்ட்ரு,
यहाँ पे खाना रखते हैं
கடலில் இறங்கி பார்க்கக்கூடியது.
ये देख रहे हैं, या तो हॉट वाटर डाल दो या कुछ तो उनका फटाफट खाना बन जाता है, है ना।
ஒரு பொம்மை போட்டு ஒரு ஆள் இருக்கார். நிறையா
इसके लिए ये लोग उनका खाने का जल्दी जल्दी
சிலிண்டர் வச்சுருக்காங்க. அங்கே 4 3 3 பெட்டு இருக்குது. ஒரு 10-20 பேர் போகலாம் உங்களுக்கு.
फ्रूट वगैरह ला ले।
சமையலுக்கு தேவையான பொருட்கள் வச்சுருக்காங்க. பவுட்ரு, ஊறுகாய், அந்த மாதிரி மிளகு பொடி, வத்தல் பொடி, இதெல்லாம் ஸ்டோர் பண்ணி வைக்கக்கூடிய இடம் இது.
हाँ
கிச்சனை பாருங்கள். இட்லி வச்சுட்ருக்காரு நம்ம மாஸ்டர்.
हाँ खाने का
தெரியுதா உங்களுக்கு? கிச்சனில் இட்லி ஒவ்வொரு கொப்பரை எடுத்து வச்சுருக்காரு. உள்ள பொங்கலை ரைஸ் எதை வச்சுருக்காரு. ரெடி ஆயிடுச்சு.
அப்படி கீழே இறங்குதுங்க. ஃபுல்லு மிஷின். இது ஏதாவது ரிப்பேர் ஆனால் இதை எப்படி கண்டுபிடிப்பாங்கன்னு தெரியல. அந்தளவுக்கு இவ்வளோ ஒயர்ஸு, இவ்வளோ டீப்ஸு, ரொம்ப இவ்வளோ ஸ்பீடாக மீட்டர் 40 கிலோமீட்டர் ஸ்பீடில் போக முடியுது பாருங்கள். 40 தான் போட்டிருக்கான். இன்ஜினை பார்க்க போகிறோம் பாருங்கள். இதுதான் இன்ஜினுங்க, தெரியுதா? ஒரு சிலிண்டரு, 1 2 3 சிலிண்டர் இருக்குது. இதுதான் தள்ளி கொண்டு போக முடியாது பாருங்கள். செம்மையாக இருக்கா? அவ்வளோதான். வெளியே போகிறோமா இன்னும் போய்கிட்டே இருக்கான்னு தெரில. ரொம்ப நீளமாக இருக்குது. இல்லை ஒரு ரிப்பேர் ஆனால் எப்படி கண்டுபிடிச்சி சரி பண்ணுவாங்கன்னு தெரியல. எந்த இடத்துல ரிப்பேராக இருக்குது எப்படி கண்டுபிடிப்பாங்க? எப்போ நல்லா சுற்றுதுப்பா. இந்த பக்கம் போவே அந்த பக்கம் போவே அப்படி போவோம். இங்கே ஒரு சிலிண்டர் இருக்குங்க, 2 டபுள் சிலிண்டர் வச்சு இங்கே ஒரு மோட்ரு இருக்குது, தெரியுதா? இங்கே ஒரு பாத்ரூம் இருக்குது, லெட்டின் ஹேண்ட் வாஷ் பண்ணதுக்கு ஒன்று இருக்குது. அவ்வளோதான். கிட்டத்தட்ட கப்பலோட அவுட்டருக்கு வந்தாச்சு. ஃபுல்லாக முடிச்சுட்டு வந்து மேலே போகிறதுக்கு ஒரு இடம் இருக்கு பாருங்க, ஏணி வழியா போகலாமா அப்படியே? அவ்வளோதான், முடிச்சு வெளியே வந்துட்டோம். பீச் ஓரமாக என்னமா இருக்குது பாருங்க. நம்மளும் ஒரு செல்ஃபி எடுத்துகிட்டு கிளம்பலாம். அப்படியே இறங்கி வெளியே போயிட்டுருக்கோம். ஒரு திமிங்கலம் வயத்துக்குள்ளேருந்து வெளியே வந்த மாதிரி இருக்குது. என்ன அகலம், என்ன உயரம், இவ்வளோ பெருசாக இருந்து ஆனால் உள்ளே வந்து ஒரு ஆள் நடந்து போகிற கூட இடம் இல்லை, அந்த அளவுக்கு சின்னதாக இருக்குது. ஃபுல்லு மிஷினரி தான். அப்பா, இதுதான் கப்பலை தள்ளி கொண்டு போகக்கூடியதுங்க. செம்மையா இல்லை?
என்ன பிரம்மாண்டம்! அப்போ செம்மையாக பார்த்தாச்சு இந்த நீர்மூழ்கி கப்பலை உள்ளே போய். சூப்பராக இருந்துச்சு. ஒரு எதிர்பாராத ஆச்சரியத்தை கொடுத்தது உள்ளே. நான் உள்ள அகலமாக நம்ம ஃப்ளைட்டு மாதிரியாக கொஞ்சம் பெருசாக இருக்கும்னு பார்த்தேன். ஆனால் ரொம்ப சின்னதாக ஒரு ஆள் நடக்கக்கூடிய அளவுக்கு தான் உள்ள இடம் இருந்துச்சு. இதுக்குள்ளே என்னென்ன வேலை பார்த்துருக்காங்க அப்படிங்கிறது தெரியல அந்த காலத்தில். இப்போவும் அப்படி தான் இருக்கும். சரி, ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இதோட இந்த வீடியோ எண்ட் பண்ணிக்கலாம். 2 ஃபோட்டோஸ் எடுத்துகிட்டு கிளம்பலாம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு. நன்றி, வணக்கம், பாய்.